கிறிஸ்தேசுக்குள் அன்பாய் அழைக்கப்பட்ட சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பின் நல்வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் உங்கள் மத்தியிலே தெரிவித்துக் கொண்டு மீண்டுமாக பிதா குமாரன் பரிசுத்த ஆவி என்கின்றதான ஒரு சத்தியத்தை குறித்து நாம் தியானிக்கலாம். இந்த நாளிலும் நாம் தியானிக்கும்படியாக எடுத்துக்கொண்ட ஒரு தலைப்பு யோவான் அதிகாரம் 1 வசனம் 18. யோவான் அதிகாரம் 1 வசனம் 18. தேவனை ஒருவனும் ஒரு காலம் கண்டதில்லை, பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேரான குமாரனே அவரை வெளிப்படுத்தினார். அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த பூமிக்கு மனிதனாக வந்த நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் வாழ்ந்த காலம் முழுவதும் அவர் பிதாவை பற்றின காரியங்களை அவர் வெளிப்படுத்தி காண்பித்துள்ளார். அப்போ பிதாவாகிய தேவன் வேறு, அவருடைய நாமம் யெகோவா. இயேசு கிறிஸ்து அவருடைய ஒரே பேரான குமாரன் என்று வேதம் நமக்கு தெளிவாக எடுத்துரைக்கிறது. அப்போ பாருங்கள், இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவை அநேகர் கடவுள் என்று விசுவாசிக்கிறார்கள், நம்புகிறார்கள் என்றால் ஒரு சில வசனத்தை முன்னாடி வைக்கிறாங்க. அப்போ அந்த வசனத்தை தான் நம்ம தொடர்ந்து தியானிச்சுட்டு வரோம். அந்த வசனம் வந்து மூல பாஷையில் ஒரிஜினல் லாங்குவேஜில் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தியானிச்சுட்டு வரோம். பாருங்கள், அந்த அடிப்படையில் யோவான் அதிகாரம் 1 வசனம் 18 தேவனை ஒருவனும் ஒரு காலம் கண்டதில்லை. அப்போ கடவுள் ஒருவர் இருந்தால் அவரை பார்க்க முடியாது அப்படின்னு தான் வேதம் சொல்லுது. இப்போ பாருங்கள், இந்த யோவான் என்கின்ற சுவிசேஷத்தை எழுதின அதே யோவான் தான் நிருபங்களை எழுதுகிறார். அப்போ பிதாவாகிய தேவனை குறித்து யோவான் எழுதுறாருனா எப்படி எழுதுறாருனா, 1 யோவான் அதிகாரம் 4 வசனம் 12 தேவனை ஒருபோதும் பார்க்க முடியாது, கண்டதில்லை அப்படின்னு எழுதுறார். அப்போ பாருங்க, பிதாவாகிய தேவனை யாருமே பார்க்க முடியாது அப்படின்னு தான் வேதம் சொல்லுது. அப்போ இப்படிப்பட்ட ஒரு சத்தியத்தை தான் அப்போஸ்தலனாகிய பவுல் வந்து தீமோத்தேயுவில் எழுதுவார். ஒருவராய் சாகாமல் உள்ளவர், சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவர், மனிதரில் ஒருவரும் கண்டிராதவர், காணக்கூடாதவராய் இருக்கிறார். யாரு? பிதாவாகிய தேவன் தான். அப்போ பிதாவாகிய யெகோவா தேவனை யாருமே பார்க்க முடியாதுன்னு தான் வேதம் சொல்லுது. இப்படிப்பட்ட சத்தியத்தை தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் வாழ்ந்தப்ப எப்படி சொல்கிறாருன்னா, யோவான் அதிகாரம் 5 வசனம் 37 என்னை அனுப்பின பிதா தாமே என்னை குறித்து சாட்சி கொடுத்திருக்கிறார். நீங்கள் ஒரு காலம் அவர் சத்தத்தை கேட்டதும் இல்லை, அவர் ரூபத்தை கண்டதும் இல்லை. அப்போ என்னை அனுப்பின பிதா தாமே என்னை குறித்து சாட்சி கொடுத்திருக்கிறார். அப்போ இயேசு கிறிஸ்து அனுப்பினது யாரு? கடவுள் தான் அனுப்பியிருக்கார். பிதாவாகிய யெகோவா தேவன் தான் அனுப்பியிருக்கார். பூமிக்கு வந்தது யாரு? அவருடைய ஒரே பேரான குமாரன். அப்போ குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவ தான் பிதாவாகிய யெகோவா தேவனை வெளிப்படுத்துகிறார். இவர் தான் கடவுள் அப்படின்னு பிதாவாகிய யெகோவா தேவனை இயேசு கிறிஸ்து யாரு? அவருடைய குமாரன். குமாரன் தான் வெளிப்படுத்துகிறார். அப்போ பாருங்க, தேவனை ஒருவனும் ஒரு காலம் கண்டதில்லை. அப்போ பாருங்க, எல்லாவற்றையும் சிருஷ்டித்த சிருஷ்டிகர் யார் என்றால் பிதாவாகிய யெகோவா தேவன் தான் எல்லாவற்றையும் சிருஷ்டித்த சிருஷ்டிகர். அப்போ பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்துவை தான் முதல் முதலில் படைக்கிறார். பிறகு இயேசு கிறிஸ்துவை கொண்டு பரலோகத்தில் உள்ளவைகள், பூலோகத்தில் உள்ளவைகள், காணப்படுகிறவைகள், காணப்படாதவைகள் எல்லாவற்றையும் பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்துவை கொண்டு எல்லாவற்றையும் சிருஷ்டித்தார்.
இப்படிப்பட்ட சத்தியத்தை தான் நம்முடைய வேதத்தில் பவுல் வந்து எழுதுவார். இயேசு கிறிஸ்துவை கொண்டு எல்லாவற்றையும் சிருஷ்டித்த தேவனுக்குள்ளே ஆதி காலங்கள் முதல் மறைந்திருக்கிற ரகசியம் அப்படின்னு பவுல் எழுதுவார். அப்போ பிதாவாகிய தேவன் தான் சிருஷ்டிகர், அவரை பார்க்க முடியாது. அப்போ பிதாவாகிய தேவன் எல்லாவற்றையும் சிருஷ்டித்த பிறகு அவருடைய சாயலாக ஆதாமை சிருஷ்டிக்கிறார், ஆதாம் ஏவாளை சிருஷ்டிக்கிறார். அப்போ பாருங்க, பிதாவாகிய தேவன் ஆதாமுக்கோட பேச ஆரம்பிக்கிறார். கர்த்தர் ஆதாமை நோக்கி, கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி, கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி அப்படிலாம் நம்ம பழைய ஏற்பாட்டில் காணப்படுகிறது. இப்போ கேள்வி என்ன அப்படின்னா பாருங்க, இயேசு கிறிஸ்து புதிய ஏற்பாட்டில் எப்படி சொல்கிறாரு? என்னை அனுப்பின பிதாவோட சத்தத்தை கேட்க முடியாது, அவருடைய ரூபத்தை பார்க்க முடியாதுன்னு இயேசு கிறிஸ்து சொல்கிறார். ஆனால் பழைய ஏற்பாட்டில் காலத்தில் கர்த்தர் ஆதாமை நோக்கி, கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகின்லாம் இருக்கு. இப்போ கடவுள் வந்து நேரடியாக பேசினாரா? அவரை பார்க்க முடியுமா? பாருங்க, கடவுளால் படைக்கப்பட்ட ஒரு படைப்பு சூரியன்லாம் ஒரு படைப்பு, சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள்லாம் ஒரு படைப்பு, கடவுள் தான் படைக்கிறார். அப்போ பாருங்க, சூரியனை நம்ம பார்க்க முடியுமா அப்படின்னா முடியாது. அப்போ சூரியனெல்லாம் உண்டாக்கினவர் யார்? சூரியனை விட பெரியது நட்சத்திரங்கள். அப்போ கோடான கோடி நட்சத்திரங்கள் நம்முடைய வான மண்டலத்தில் காணப்படுகிறது. அப்போ இவைகளெல்லாம் உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள பிதாவாகிய யெகோவா தேவனை பார்க்க முடியுமா அப்படின்னா முடியாது. அவருடைய மகிமையில யாருமே அவரை பார்க்க முடியாது. அப்போ பழைய ஏற்பாட்டு காலத்தில் கர்த்தருடைய வார்த்தையாக யார் இருந்தா? கடவுள் பேசுனதாக இயேசு கிறிஸ்து சொல்ல, இயேசு கிறிஸ்து சொல்கிறார், என்னை அனுப்பின பிதாவோட சத்தத்தை கேட்க முடியாது, அவருடைய ரூபத்தை பார்க்க முடியாது. அப்போ பழைய ஏற்பாட்டு காலத்திலே இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்ட தன்மையிலே இருந்தார் அப்படின்னா கர்த்தருடைய வார்த்தையாக இருந்தார், யெகோவாவின் வார்த்தையாக, தூதனாக தான் இருந்தார். பாருங்க, இதை நம்ம எங்கே வாசிக்கலாம் அப்படின்னா, இப்போ நம்ம வாசிக்கிறோம் புதிய ஏற்பாட்டில் ஆதியிலே வார்த்தை இருந்தது. யோவான் அதிகாரம் முதல் அதிகாரம் முதல் வசனத்தில் ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாக இருந்தது. அப்போ வார்த்தை என்கின்ற பெயர் யாருக்கு கொடுக்கப்பட்டுள்ளது? இப்போ பாருங்கள், இயேசு கிறிஸ்துவுக்கு அநேக காரண பெயர்கள் நம்முடைய வேதத்திலே வழங்கப்பட்டுள்ளது. இப்போ ஆதியாகமம் புஸ்தகத்தில் ஸ்திரீயின் வித்து, யாத்ராகமம் புஸ்தகத்தில் பஸ்கா ஆட்டுக்குட்டி, பிரதான ஆசாரியர், தேவனுடைய வார்த்தை. அப்போ தேவனுடைய வார்த்தையாக, கடவுளுடைய வார்த்தையாக யார் இருந்தா பழைய ஏற்பாட்டு காலத்தில்? அவருடைய குமாரன் தான் இருந்தார். அப்போ குமாரன் யார்? இயேசு கிறிஸ்து தான். அப்போ பாருங்கள், பழைய ஏற்பாட்டிலும் சரி புதிய ஏற்பாட்டிலும் சரி பிதாவாகிய தேவனை வெளிப்படுத்த வந்தவர் யார்? அவருடைய ஒரே பேரான குமாரன். அப்போ இயேசு கிறிஸ்துவுக்கு வார்த்தை, கடவுளுடைய வார்த்தை, தேவனுடைய வார்த்தை என்கின்ற ஒரு பெயர் கொடுக்கப்பட்டுள்ளது. இதை தான் யோவான் வந்து எழுதுவார். வெளிப்படுத்தின விசேஷம் அதிகாரம் 19 வசனம் 13 இரத்தத்தில் தோய்க்கப்பட்ட வஸ்திரத்தை தரித்திருந்தார், அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை என்பது. அப்போ இயேசு கிறிஸ்துவுக்கு கடவுளுடைய வார்த்தை, தேவனுடைய வார்த்தை என்கின்ற நாமம் கொடுக்கப்பட்டுள்ளது. அப்போ பழைய ஏற்பாட்டு காலத்திலே பிதாவாகிய தேவனுடைய வார்த்தையை சொல்லக்கூடிய ஒரு நபராக, தூதனாக இருந்தவர் தான் அவருடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்து. அப்போ பாருங்க, தேவனை, பிதாவாகிய தேவனை யாருமே பார்க்க முடியாது. அப்போ பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேரான குமாரனே அவரை வெளிப்படுத்தினார். இப்போ பாருங்கள், பிதாவின் மடியில் இருக்கிற அப்படின்னா என்ன? மடியில் இருக்கிற அப்படிங்கிற வார்த்தை என்ன? அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா பாருங்கள், இந்த மடியில் இருக்கிற அப்படிங்கிற வார்த்தையை நம்ம எப்படி அந்த அந்த வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா பாருங்கள், ஆங்கிலத்தில் எப்படி இருக்குன்னா போசம் ஆஃப் the father அப்படின்னு இருக்குது. போசம் ஆஃப் the father, போசம்னா என்ன? இப்போ பாருங்கள், ஆங்கிலத்தில் நியூ அமெரிக்கன் ஸ்டாண்டர்ட் பைபிள் அப்படின்னு இருக்குது. இந்த பைபிள் வந்து ரெஃபரன்ஸ் பைபிள். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து கீவேர்டு ஸ்டடி பைபிள், அதாவது நியூ அமெரிக்கன் ஸ்டாண்டர்ட் பைபிள். இதில் இப்போ தமிழில் ஒரே பிதாவின் மடியில் இருக்கிற அப்படின்னு தமிழில் வாசிக்கிறோம். ஆனால் ஆங்கிலத்தில் போசம் ஆஃப் the father அப்படின்னு இருக்குது. அப்போ போசம்னா என்ன அப்படின்னா பாருங்கள், அதுக்கு விளக்கம் கொடுத்துருக்காங்க. போசம் அப்படின்னா பிரெஸ்ட்டு. பிரெஸ்ட்டுன்னா என்ன? பிரெஸ்ட்டுனா மார்பகம் அப்படின்னு அர்த்தம். அப்போ பாருங்கள், மார்பகம் அப்படின்னா என்ன? இயேசு கிறிஸ்து பிதாவுக்கு நெருக்கமானவர் அப்படின்னு தான் அறிந்து கொள்கிறோம், அறிந்து கொள்ள வேண்டும். இப்போ இந்த சத்தியத்தை நம்ம எப்படி உறுதியாக சொல்ல முடியும்? மடியில் இருக்கிற அப்படின்னா பிதாவுக்கு நெருக்கமானவர் இயேசு கிறிஸ்துன்னு நம்மளால் எப்படி உறுதியாக சொல்ல முடியும் அப்படின்னா பாருங்கள், தமிழிலே அநேக வித்தியாசமான பைபிள்லாம் காணப்படுகிறது. இதெல்லாம் திருவிவிலியம் பொது மொழிபெயர்ப்பு. இந்த பைபிளெல்லாம் மடியில் இருக்கிறங்கிற வார்த்தை இருக்காது. அதை வந்து அந்த வார்த்தையினுடைய விளக்கம் என்னங்கிறத அந்த வசனத்தில் பார்க்க முடியும். பாருங்கள், யோவான் அதிகாரம் 1 வசனம் 18 கடவுளை யாரும் என்றுமே கண்டதில்லை, தந்தையின் நெஞ்சத்திற்கு நெருக்கமானவரும் கடவுள் தன்மை கொண்டவருமான ஒரே மகனே அவரை வெளிப்படுத்தினார். பாருங்க, மடியில் இருக்கிறங்கிற வார்த்தையே இல்லை, தந்தையின் நெஞ்சத்திற்கு நெருக்கமானவரும் அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ இயேசு கிறிஸ்து பிதாவாகிய யெகோவாதேவனுக்கு நெருக்கமானவர். அதை தான் யோவான் அதிகாரம் 1 வசனம் 2 அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார். அப்போ அவர் யார்? இயேசு கிறிஸ்து தேவனோடு, பிதாவாகிய யெகோவாதேவனுக்கு நெருக்கமாக தேவனோடு அவர் இருந்தார். அப்போ பாருங்கள், இன்னும் இந்த வசனத்தை அந்த மடியில் இருக்கிறங்கிற வார்த்தையை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த பைபிளில் இது பாருங்கள், புதிய உலக மொழிபெயர்ப்பு, அதாவது JW யெகோவாவின் சாட்சிகள் என்கின்ற அமைப்பு வெளியிட்ட பைபிளில் நம்ம வாசிக்கலாம். யோவான் அதிகாரம் 1 வசனம் 18, கடவுளை ஒருவரும் ஒருபோதும் பார்த்ததில்லை, தகப்பனின் பக்கத்தில் இருந்தவரும் தெய்வீகத்தன்மை உள்ளவருமான அவருடைய ஒரே மகனே அவரை பற்றி விளக்கமாக சொல்லியிருக்கிறார். பார்த்தீங்களா, மடியில் இருக்கிறங்கிற வார்த்தையே இல்லை. எப்படி இருக்குன்னா, கடவுளை ஒருவரும் ஒருபோதும் பார்த்ததில்லை, தகப்பனின் பக்கத்தில் இருந்தவரும். அப்போ மடியில் இருக்கிறவர்னா என்ன அர்த்தம்? அவருக்கு பிதாவுக்கு அருகில் நெருக்கமாக. அதை தான் போசம் ஆஃப் the father. போசம்னா என்ன? இப்போ உதாரணத்துக்கு நம்ம சொல்லுவோம் போசம் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா என்ன? க்ளோஸ் ஃப்ரெண்டு, நெருங்கிய நண்பன் அப்படிங்கிறத போசம் ஃப்ரெண்டுன்னு சொல்லுவோம். அப்போ பாருங்கள், இது வந்து இலங்கை தமிழ் வேதாகமம். இந்த பைபிளில் பார்த்தீங்கன்னா அந்த மடியில் இருக்கிறங்கிற வார்த்தையே இருக்காது. அதுக்கு அந்த வார்த்தையினுடைய விளக்கம் எப்படி இருக்குன்னா பாருங்கள், யோவான் அதிகாரம் 1 வசனம் 18 இறைவனை எவருமே ஒருபோதும் கண்டதில்லை. பிதாவாகிய இறைவனின் அருகில் இருந்தவரான அவரின் ஒரே பேரான மகனே அவரை தெரியப்படுத்தினார். பாருங்க, மடியில் இருக்கிறங்கிற வார்த்தையே இல்லை. எப்படி இருக்குன்னா பிதாவாகிய இறைவனின் அருகில் இருந்தவரான. அப்போ இயேசு கிறிஸ்து எப்படி இருக்காருன்னா பிதாவாகிய தேவனுக்கு ஒரே பேரான குமாரன், ஒன்லி பிகாட்டன் சன். இப்போ பாருங்கள், இது வந்து ஆர்சி பைபிள். இந்த பைபிளில் பார்த்தீங்கன்னா அந்த மடியில் இருக்கிறங்கிற வார்த்தையே இருக்காது. எப்படி இருக்குன்னா பாருங்கள், யோவான் அதிகாரம் 1 வசனம் 18 யாரும் கடவுளை என்றுமே கண்டதில்லை, தந்தையின் அணைப்பில் உள்ள ஒரே பேரானவர் தான் அவரை வெளிப்படுத்தினார். பார்த்தீங்களா? அப்போ மடியில் இருக்கிற அப்படின்னா என்ன அர்த்தம்? அவருக்கு நெருக்கமானவர். பிதாவாகிய யெகோவா தேவனுக்கு, கடவுளுக்கு நெருக்கமாக யார் இருந்தா? அவருக்கு அருகில் யார் இருந்தா? அவருடைய குமாரன். குமாரன் யார்? இயேசு கிறிஸ்து தான் இருந்தார். அப்போ பாருங்க, பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்துவை படைத்த காரியத்தை நம்ம வேதத்தில் எங்கே பார்க்க முடியும்? பிதாவாகிய தேவன் தான் இயேசு கிறிஸ்துவை படைச்சாரு அப்படிங்கிறத விளக்கமாக வேதத்தில் நம்ம எங்கே பார்க்க முடியும் அப்படின்னா பாருங்கள், சங்கீதக்காரனாகிய தாவீது எழுதுறார் இல்லையா? சங்கீதம் அதிகாரம் 2 வசனம் 7 சங்கீதம் அதிகாரம் 2 வசனம் 7, தீர்மானத்தின் விவரம் சொல்லுவேன், கர்த்தர் என்னை நோக்கி நீர் என்னுடைய குமாரன், இன்று நான் உம்மை ஜனிப்பித்தேன். அப்போ பிதாவாகிய யெகோவா தேவன் முதல் முதலில் இயேசு கிறிஸ்துவை படைக்கிறார், ஜெனிப்பிக்கிறார் என்று தான் வேதம் சொல்லுது. பாருங்க, பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்துவை ஜெனிப்பித்த படைத்த காரியத்தை சாலமோன் ஞானி எழுதுகிறார். பாருங்க, இதை நம்ம எங்கே வாசிக்கலாம் அப்படின்னா நீதிமொழிகள் அதிகாரம் 8 வசனம் 22 வாசிக்க கேட்கவும். கர்த்தர் தமது கிரிகளுக்கு முன் பூர்வ முதல் என்னை தமது வழியின் ஆதியாக கொண்டிருந்தார். பூமி உண்டாகும் முன்னும் ஆதி முதற்கொண்டும் அனாதியாய் நான் அபிஷேகம் பண்ணப்பட்டேன். ஆழங்களும் ஜலம் புரண்டு வரும் ஊற்றுகளும் உண்டாகும் முன்னே நான் ஜனிப்பிக்கப்பட்டேன். பாருங்க, அதில் 30வது வசனத்தை வாசிக்க கேட்போம். நான் அவர் அருகே செல்ல பிள்ளையாக இருந்தேன், நித்தம் அவருடைய மன மகிழ்ச்சியாக இருந்து எப்போதும் அவர் சமூகத்தில் களி கூர்ந்தேன். அன்பான சகோதர சகோதரிகளே, அப்போ பிதாவாகிய தேவன் பரலோகத்திலையும் சரி பூலோகத்திலையும் எல்லாவற்றையும் பிதாவாகிய தேவன் தான் சிருஷ்டிக்கிறார். அவர் தான் சிருஷ்டிகர். அப்போ இயேசு கிறிஸ்து எப்படி இருக்காருன்னா செல்ல பிள்ளையாக. அதை தான் அந்த பிதாவின் மடியில் இருக்கிறன்னா என்ன, ரொம்ப நெருக்கமாக இயேசு கிறிஸ்து இருந்தார் என்று தான் வேதம் எடுத்துரைக்கிறது. அப்போ பாருங்க, கர்த்தர் தமது கிரிகளுக்கு முன்பு பூர்வ முதல் என்னை தமது வழியின் ஆதியாக கொண்டிருக்கிறார். அப்போ கர்த்தர் என்று பழைய ஏற்பாட்டு காலத்திலே பழைய ஏற்பாட்டிலே வரக்கூடிய எல்லா இடங்களிலும் எபிரேய மொழியிலே யெகோவா யாவே என்று தான் கொடுத்திருக்கு, எழுதப்பட்டுள்ளது. அது மாத்திரமல்லாமல் 1936வது வருடம் வெளியிட்ட தமிழ் பைபிளில் யெகோவா என்று தான் மொழிபெயர்ப்பாக மொழிபெயர்த்திருக்காங்க. அப்போ யெகோவா தமது கிரிகளுக்கு முன்பு பூர்வ முதல் என்னை தமது வழியின் ஆதியாக, அந்த என்னைங்கிறது யாரு? இப்போ இந்த அதிகாரத்தில் முதல் வசனத்தில் வாசிக்கலாம். ஞானம் கூப்பிடுகிறது இல்லையோ, புத்தி சத்தம் இடுகிறது இல்லையோ, ஞானத்தை குறித்து சொல்லப்பட்டுள்ளது. இப்போ இன்றைக்கு அநேக பேர், அதாவது குறிப்பாக இயேசு கிறிஸ்துவை கடவுள் என்று விசுவாசிக்கக்கூடிய அநேக கிறிஸ்தவர்கள், கிறிஸ்தவ போதகர்கள் வந்து இந்த ஞானம் என்று சொல்லப்பட்ட ஒரு காரியம் வந்து ஒரு நபர் இல்லை அப்படின்னு மறுக்கிறாங்க. ஆனால் இந்த ஞானம்ங்கிறது யாருக்கு கொடுக்கப்பட்டுள்ள பெயர்?
யாருக்கு கொடுக்கப்பட்டுள்ள பெயர்? இப்போ இயேசு கிறிஸ்துவுக்கு அநேக காரண பெயர்கள் உண்டு. அப்போ ஞானம் என்கின்ற பெயர் யாருக்கு கொடுக்கப்பட்டுள்ளது அப்படின்னா பாருங்க, அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுறார் 1 கொரிந்தியர் அதிகாரம் 1 வசனம் 31 அவரே தேவனால் நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமானார் அப்படின்னு பவுல் எழுதுறார். அப்போ அவரேனா யாரு? இயேசு கிறிஸ்துவுக்கு ஞானம் என்கின்ற ஒரு பெயர் கொடுக்கப்பட்டுள்ளது. அப்போ இந்த ஞானமாகிய இயேசு கிறிஸ்துவை தான் பிதாவாகிய தேவன் ஆதியாக கொண்டிருக்கிறார். பூமி உண்டாகும் முன்னும் ஆதி முதற்கொண்டும் அனாதியாய் நான் அபிஷேகம் பண்ணப்பட்டேன். அப்போ பிதாவாகிய யெகோவா தேவன் இயேசு கிறிஸ்துவை அபிஷேகம் பண்ணியிருக்கார். அப்போ கிறிஸ்து என்கின்ற பெயருக்கு என்ன அர்த்தம்? அபிஷேகம் பண்ணப்பட்டவர். அப்போ பண்ணினவர் யாரு? பிதாவாகிய யெகோவா தேவன் தான் அவருடைய ஒரே பேரான குமாரனை அபிஷேகம் பண்ணினார் என்று வேதம் எடுத்துரைக்கிறது. அப்போ பாருங்க, பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்துவை அபிஷேகம் பண்ணினார், ஜெனிப்பிக்கிறார், படைக்கிறார் என்கின்ற விஷயத்தை தான் நம்முடைய பைபிள் எடுத்து காண்பிக்கிறது. இதனால தான் அந்த யோவான் அதிகாரம் 1 வசனம் 18 தேவனை ஒருவனும் ஒரு காலம் கண்டதில்லை, பிதாவாகிய யெகோவா தேவனை பார்க்கவே முடியாது, பழைய ஏற்பாட்டிலும் சரி புதிய ஏற்பாட்டிலையும். ஆனால் அவரை வெளிப்படுத்த வந்தவர் யார்? பிதாவின் மடியில் இருக்கிற அவருடைய ஒரே பேரான குமாரன். அப்போ இயேசு கிறிஸ்து தான் பிதாவாகிய தேவனுடைய ஒரே பேரான குமாரன், ஒன்லி பிகாட்டன் சன். அப்போ இயேசு கிறிஸ்து தான் பிதாவாகிய யெகோவா தேவனை, கடவுளை வெளிப்படுத்த வந்தவர் என்று வேதம் எடுத்துரைக்கிறது. அன்பான சகோதர சகோதரிகளே, இன்னும் இந்த வசனத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேரான குமாரனே அப்படின்னு இருக்கு இல்லையா? இப்போ இந்த தமிழ் பைபிளில் ஒரே பேரான குமாரன் அப்படின்னு இருக்குது. ஆனால் இப்போ இந்த தமிழ் பைபிள் மொழிபெயர்க்கப்பட்ட ஒரு வேதாகமம், ஒரிஜினல் இல்லை. ஒரிஜினல் லாங்குவேஜ் எது, மூல பாஷை எதுனா கிரேக்க மொழி தான். பழைய ஏற்பாடு எபிரேய மொழியிலே எழுதப்பட்டுள்ளது, புதிய ஏற்பாடு கிரேக்க மொழியிலே எழுதப்பட்டுள்ளது. பாருங்கள், இந்த பைபிள் வந்து இன்டர்லீனியர் பைபிள், கிரீக் பைபிள் தான். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரே பேரான குமாரன் அப்படின்னு இருக்காது. எப்படி இருக்குன்னா பாருங்கள், the only begotten God அப்படின்னு இருக்குது. ஒன்லி பிகாட்டன் காட், கடவுள் கடவுளை வெளிப்படுத்தினார் அப்படின்னு தான் இருக்குது. அப்போ இயேசு கிறிஸ்து தேவனுடைய ஒரே பேரான குமாரனா அல்லது தேவனா? இப்போ இயேசு கிறிஸ்துவ தேவனுடைய குமாரன் என்று தான் நாம் விசுவாசிக்க வேண்டும். அதே நேரத்தில் இயேசு கிறிஸ்துவும் ஒரு தேவன் என்று தான் இந்த வேதம் சொல்லுது. பாருங்க, இப்படிப்பட்ட சத்தியத்தை அநேக பேர் அறிந்து கொள்ளாமல் எப்படி முடிவு பண்ணிடுறாங்கன்னா, பிதாவும் இயேசு கிறிஸ்துவும் ஒருவர் அப்படிங்கிற ஒரு தவறான முடிவுக்கு வந்துடுறாங்க. அப்போ பிதாவாகிய தேவன் வேறு, இயேசு கிறிஸ்து வேறு என்கின்ற ஒரு சத்தியத்தை அறிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக பழைய ஏற்பாட்டு காலத்தில் பாருங்கள், தாவீது எழுதுறார். சங்கீதம் அதிகாரம் 45, சங்கீதம் அதிகாரம் 45 வசனம் 6லிருந்து வாசிக்க கேட்போம். தேவனே, சங்கீதம் அதிகாரம் 45 வசனம் 6லிருந்து, தேவனே உமது சிங்காசனம் என்றென்றைக்கும் உள்ளது, உமது ராஜ்யத்தின் செங்கோல் நீதி உள்ள செங்கோலாக இருக்கிறது. நீர் நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுத்திருக்கிறீர். ஆதலால் தேவனே உம்முடைய தேவன் உம்மை உமது தோழரை பார்க்கிலும் உம்மை ஆனந்த தைலத்தினாலே அபிஷேகம் பண்ணினார். அப்போ இயேசு கிறிஸ்துவும் ஒரு தேவன் என்று தான் இந்த வேதம் சொல்லுது. அவர் யாருன்னா வல்லமையுள்ள தேவன். தீர்க்க தரிசன புஸ்தகத்தில், ஏசியா தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் நம்மளால் வாசிக்க முடியும். நம்ம அதில் ஒரு வசனம் காணப்படுகிறது. ஏசாயா அதிகாரம் 9 வசனம் 6ல், நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், அவருடைய நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன். அப்போ இயேசு கிறிஸ்து யாரு? அவரும் ஒரு தேவன், வல்லமையுள்ள தேவன். ஆங்கிலத்தில் மைட்டி காட். அவரும் ஒரு தேவன் என்று தான் வேதம் சொல்லுது. ஆனால் அவர் தேவனாக இருந்தாலும் அவருக்கும் ஒரு தேவன் இருக்கிறாரு, அவர் தான் பிதாவாகிய யெகோவா தேவன் என்று தாவீது எழுதுறார். ஆதலால் தேவனே உம்முடைய தேவன். அப்போ இயேசு கிறிஸ்துவும் ஒரு தேவன் தான், ஆனால் அவருக்கும் ஒரு தேவன் இருக்கிறாரு, அவர் தான் பிதாவாகிய யெகோவா தேவன் என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பாருங்கள், இப்படிப்பட்ட ஒரு சத்தியத்தை தான் அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த பூமியில் வாழ்ந்தப்ப எப்படி எழுதுறாரு அப்படின்னா பாருங்கள், எபிரேயர் அதிகாரம் 1 வசனம் 8லிருந்து வாசிக்க கேட்போம். குமாரனை நோக்கி, தேவனே உம்முடைய சிங்காசனம் என்றென்றைக்கும் உள்ளது, உம்முடைய ராஜ்யத்தின் செங்கோல் நீதியுள்ள செங்கோலாய் இருக்கிறது, நீர் நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுத்திருக்கிறீர், ஆதலால் தேவனே உம்முடைய தேவன். பார்த்தீங்களா, தாவீது எழுதுனதை பவுல் மேற்கோள் காட்டி எழுதுறார் புதிய ஏற்பாட்டில் எபிரேயரில், ஆதலால் தேவனே உம்முடைய தேவன். அப்போ இயேசு கிறிஸ்துவும் ஒரு தேவன் தான், அவர் வல்லமையுள்ள தேவன். ஆனால் அவருக்கும் ஒரு தேவன் இருக்காரு, அவர் தான் பிதாவாகிய யெகோவா தேவன் என்று வேதம் எடுத்திருக்கிறது. அப்போ இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லும்போது அவர் வல்லமையுள்ள தேவன். ஆனால் பிதாவாகிய தேவனை குறித்து வேதம் எப்படி சொல்லுதுன்னா பாருங்க, யாத்ராகமம் அதிகாரம் 6 வசனம் 2-3 வாசிக்கும்போது, ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோப்புக்கும் சர்வ வல்லமையுள்ள தேவன் என்கின்ற நாமத்தினாலே வெளிப்பட்டவர் யாரு? யெகோவா தேவன். அப்போ மோசேகிட்ட சொல்றார், அவருடைய நாமம் யெகோவா அப்படின்னு மோசேகிட்ட சொல்றார். அப்போ யெகோவா தேவனை குறித்து வேதம் எப்படி சொல்லுதுன்னா, அவர் ஆல்மைட்டி காட், சர்வ வல்லமையுள்ள தேவன், கடவுள். ஆனால் இயேசு கிறிஸ்து வல்லமையுள்ள தேவன். அதனால தான் தாவீது சொல்றாரு, ஆதலால் தேவனே உம்முடைய தேவன். அப்போ இயேசு கிறிஸ்துவும் ஒரு தேவன் தான், ஆனால் அவருக்கும் ஒரு தேவன் இருக்கிறாரு, அவர் தான் பிதாவாகிய யெகோவா தேவன் என்று வேதம் அழகாக நமக்கு எடுத்து காண்பிக்கிறது. அன்பான சகோதர சகோதரிகளே, இப்போ பாருங்க, இந்த கிரீக் பைபிளில் வந்து the only begotten God அப்படின்னு இருக்குது. Only begotten God. இப்போ கவனித்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்தில் அநேக டிரான்ஸ்லேஷன் பைபிள்லாம் இருக்குது. அதில் சில பைபிளில் எப்படி இருக்குன்னா, சன் அப்படின்னு இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லும்போது சன், அவர் வந்து ஒரு மகன் அப்படின்னு தான் இருக்குது. ஆனால் சில ஆங்கில பைபிளில் எப்படி இருக்குன்னா, காடு, அப்படி இயேசு கிறிஸ்து ஒரு காடு, அந்த காடு வந்து கடவுளை வெளிப்படுத்தினார் அப்படின்னு இருக்குது. பாருங்கள், எந்தெந்த பைபிளில் அப்படி இருக்குன்னா ஆங்கிலத்தில் பாருங்கள், நியூ அமெரிக்கன் ஸ்டாண்டர்ட் பைபிள், இந்த பைபிளெல்லாம் இயேசு கிறிஸ்துவ காடுன்னு தான் இருக்குது. அடுத்தது ESV English standard version, அடுத்தது ஆம்பிளிஃபைடு பைபிள், அடுத்தது நியூ வேர்ல்டு டிரான்ஸ்லேஷன், அடுத்தது உமன்ஸ் டிவோஷனல் பைபிள், அடுத்தது தி ஸ்டூடெண்ட்ஸ் பைபிள். இதெல்லாம் என்ஐவியோட ஒரு விதமான மாடல் பைபிள். அடுத்தது என்ஐவிலே பாருங்கள் கப்புள்ஸ் டிவோஷனல் பைபிள், அடுத்தது தி அட்வென்ச்சர் பைபிள். இதெல்லாம் என்ஐவியோட ஒரு சில விதமான மாடல் பைபிள். அடுத்தது மென்ஸ் டிவோஷனல் பைபிள். அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த ஆங்கில பைபிளெல்லாம் பார்த்தீங்கன்னா சன் அப்படின்னு இருக்காது. இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லும்போது காடு, கடவுள், இயேசு கிறிஸ்து கடவுள், அவர் கடவுளை வெளிப்படுத்தினார்னு தான் இருக்குது. அது மாத்திரமல்லாமல் பாருங்கள், தமிழ் பைபிளில் ஒரு சில பைபிளெல்லாம் கடவுள் அப்படின்னு தான் இருக்குது. பாருங்கள், இது வந்து கிறிஸ்டியன் மீடியா சென்டர், அதாவது லுத்தரன் மினிஸ்ட்ரி, இதுவும் பைபிள் சொசைட்டி ஆஃப் இந்தியா தான். இந்த பைபிள் அந்த வசனத்தை வாசிக்கும் போது பாருங்கள், யோவான் அதிகாரம் 1 வசனம் 18 கடவுளை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லை, பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேரான கடவுளே அவரை வெளிப்படுத்தினார். அப்போ இயேசு கிறிஸ்துவும் ஒரு தேவன், ஒரு கடவுள், ஒரு வல்லமையுள்ள தேவன், மைட்டி காட் என்று தான் வேதம் சொல்லுது. பாருங்க, பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேரான கடவுளே அவரை வெளிப்படுத்தினார். அப்போ கடவுளே கடவுளை வெளிப்படுத்தினார்னு தான் இருக்குது. அப்போ அது மாத்திரம் அல்லாமல் இன்னும் சில பைபிளை பார்த்தீங்கன்னா, இது பாருங்கள், ராஜரீக மொழிபெயர்ப்புன்னு ஒரு புதிய ஏற்பாடு காணப்படுகிறது. இந்த பைபிளில் அந்த வசனத்தை வாசிக்கலாம். யோவான் அதிகாரம் 1 வசனம் 18 கடவுளை ஒருவனும் ஒருபோதும் கண்டதில்லை, விண்ணக தந்தை தம் மார்போடு அணைத்து கொண்டுள்ள ஒரே பேரான கடவுளே அவரை வெளிப்படுத்தினார். பார்த்தீங்களா? அப்போ இயேசு கிறிஸ்துவும் ஒரு கடவுள், ஒரு தேவன் என்று தான் வேதம் எடுத்து காண்பிக்கிறது. பாருங்கள், இது 1936வது வருடம் வெளியிட்ட தமிழ் பைபிள் தான். இந்த பைபிள்லையும் பார்த்தீங்கன்னா ஒரே பேரான குமாரன் அப்படின்னு இருக்காது. எப்படி இருக்குன்னா பாருங்கள், யோவான் அதிகாரம் 1 வசனம் 18 கடவுளை ஒருவனும் ஒரு காலம் கண்டதில்லை, பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேரான கடவுளே அவரை வெளிப்படுத்தினார். அப்போ இயேசு கிறிஸ்து யாருன்னா ஒரு தேவன் என்று தான் வேதம் சொல்லுது. இயேசு கிறிஸ்து தேவனுடைய ஒரே பேரான குமாரன் என்று நாம் விசுவாசிக்க வேண்டும். அதே நேரத்தில் இயேசு கிறிஸ்துவும் ஒரு தேவன் என்று தான் வேதம் எடுத்துரைக்கிறது. அவர் யாருன்னா வல்லமையுள்ள தேவன், மைட்டி காட். ஆனால் பிதாவாகிய தேவன் சர்வ வல்லமையுள்ள தேவன், ஆல்மைட்டி காட். அப்போ பாருங்கள், இன்றைக்கு அநேக பேர் இப்படிப்பட்ட சத்தியத்தை அறிந்து கொள்ளாதபடி என்ன முடிவு பண்ணிடுறாங்கன்னா, பிதாவும் இயேசு கிறிஸ்துவும் ஒருவர் தான், அதாவது இயேசு கிறிஸ்து தான் யெகோவா, யெகோவா தான் இயேசு கிறிஸ்து அப்படிங்கிற ஒரு தவறான முடிவுக்கு வந்துடுறாங்க. அப்படி நம்ம வரக்கூடாது. ஏன்னா வேதத்தை ஆராய்ந்து பார்க்க வேண்டும், வேத வாக்கியங்களை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அப்போ பாருங்கள், இந்த பைபிளில் ஒரு அருமையான விளக்கத்தை தேவனே வெளிப்படுத்துகிறார். எப்படின்னா பாருங்கள், இந்த கிரீக் பைபிளில் ஒரு முக்கியமான சத்தியத்தை நம்மளால் அறிந்து கொள்ள முடியும். எப்படின்னா பாருங்கள், the only begotten God, அதாவது இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லும்போது the only begotten காடுன்னு இருக்கு இல்லையா, அந்த காடுங்கிற இடத்துல கிரேக்க வார்த்தை என்ன பெயர் கொடுக்கப்பட்டுள்ளதுன்னா தியோஸ், தியோஸ் என்கின்ற வார்த்தையை தான் கொடுத்துருக்காங்க. தியோஸ், தியோஸ் என்கின்ற வார்த்தையை தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் பிதாவாகிய தேவனை குறித்து சொல்லும்போது பாருங்க, தேவனை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லை. அப்போ பிதாவாகிய தேவனை குறித்து சொல்லும் பொழுது அந்த இடத்துல தியோன், தியோன் என்கின்ற வார்த்தையை தான் கிரேக்க பைபிளில் காணப்படுகிறது. அப்போ தியோஸ் அப்படின்னா என்ன, தியோன் அப்படின்னா என்ன, ரெண்டு வார்த்தையை கொடுத்துருக்காங்க. தியோஸ் என்கின்ற வார்த்தை என்ன அப்படின்னா பாருங்க, தியோஸ் என்கின்ற வார்த்தை ஒரு பொதுவான வார்த்தை, ஒரு காமன் வார்த்தையாக பயன்படுத்தப்பட்டுள்ளது கிரேக்க வேதத்தில். அந்த தியோஸ் என்கின்ற வார்த்தை பிதாவாகிய தேவனுக்கும் மொழிபெயர்த்திருக்காங்க தியோஸ் என்கின்ற ஒரு வார்த்தையை, பெயரை. அடுத்தது பிதாவின் குமாரன் யார்? இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்துவுக்கும் தியோஸ் என்கின்ற வார்த்தையை மொழிபெயர்த்திருக்காங்க. அதே நேரத்தில் நம்ம சாத்தானை குறித்து நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம் இல்லையா, 2 கொரிந்தியர் அதிகாரம் 4 வசனம் 4 சாத்தான் யார்? இப்பிரபஞ்சத்தின் தேவன். அப்போ அந்த இப்பிரபஞ்சத்தின் தேவன் அப்படிங்கிற வார்த்தை கிரேக்க மொழியில் தியோஸ் அப்படின்னு தான் மொழிபெயர்த்திருக்காங்க. தியோஸ் என்கின்ற வார்த்தை தான் காணப்படுகிறது. அப்போ தியோஸ் என்கின்ற வார்த்தை ஒரு பொதுவான வார்த்தை. அது மாத்திரமல்லாமல் இப்போ வேதத்தை நம்ம படிக்கிறோம், தேவ வசனத்தை பெற்றுக்கொண்டவர்களை தேவர்கள். யோவான் அதிகாரம் 10 வசனம் 34 35 நம்ம வாசிக்கும் பொழுது தேவ வசனத்தை பெற்றுக்கொண்டவர்களை தேவர்கள். தேவர்கள் அப்படின்னா ஆங்கிலத்தில் GODS, God's. அநேக பேர் வேத வசனத்தை படிக்கிறோம். அப்போ ஒருவரை குறித்து சொல்லும்போது தேவன், காட் அப்படின்னா நம்ம கடவுளா? அப்போ தியோஸ், காடு என்கின்ற அந்த தியோஸ் என்கின்ற வார்த்தையை தான் ஆங்கிலத்தில் காடுன்னு மொழிபெயர்த்தாங்க. அதை தான் தமிழ் பைபிளில் தேவன், கடவுள் அப்படின்னு மொழிபெயர்த்திருக்காங்க. அப்போ தியோஸ் என்கின்ற வார்த்தை ஒரு பொதுவான வார்த்தை. பிதாவாகிய தேவனுக்கும் அந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்டுள்ளது, இயேசு கிறிஸ்துவுக்கும் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இப்பிரபஞ்சத்தின் தேவனான பிசாசு சாய்த்தானுக்கும் சாத்தானுக்கும் லூசிபருக்கும் அந்த தியோஸ் என்கின்ற வார்த்தையை தான் பயன்படுத்தியிருக்காங்க. அது மாத்திரமல்லாமல் மனிதர்களுக்கு கூட பயன்படுத்தப்பட்டுள்ளது. அது மாத்திரமல்லாமல் ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, சில பிலிப்பியரில் நம்ம வாசிக்கிறோம் இல்லையா, பவுல் எழுதுறார் பிலிப்பியர் அதிகாரம் 3 வசனம் 19 சிலருக்கு வயிறே தேவன். அந்த வயிறே தேவன் அப்படின்னு இருக்கு இல்லையா, கிரீக் பைபிள் எப்படி இருக்குன்னா தியோஸ் என்கின்ற வார்த்தையை தான் பயன்படுத்தியிருக்காங்க. அப்போ அந்த தியோஸ் என்கின்ற வார்த்தை ஒரு பொதுவான வார்த்தை.
இந்த அடிப்படையில் தான் தோமா வந்து இயேசு கிறிஸ்துவை என் ஆண்டவரே என் தேவனேன்னு சொல்லுவார். அந்த தேவனே அப்படின்னு சொல்கிறப்ப கிரீக் பைபிளில் பார்த்தீங்கன்னா தியோஸ் அப்படின்னு தான் இருக்குது. அப்போ தியோஸ் என்கின்ற வார்த்தை ஒரு பொதுவான வார்த்தை. அது பிதாவுக்கும் மொழிபெயர்த்திருக்காங்க. பிதாவாகிய தேவனுடைய ஒரே பேரான குமாரன் யார்? இயேசு கிறிஸ்துக்கும் மொழிபெயர்த்திருக்காங்க. சாத்தானுக்கும் அந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க, மனிதர்களுக்கும் பயன்படுத்தியிருக்காங்க. சிலருக்கு வயிறே தேவன், அங்கேயும் தியோஸ் என்கின்ற வார்த்தை தான் பயன்படுத்தப்பட்டுள்ளது. ஆனால் பிதாவாகிய தேவனுக்கு மட்டும்தான் அந்த தியோன் என்கின்ற வார்த்தை பயன்படுத்தியிருக்காங்க. இதை நம்ம எப்படி பார்க்க முடியும் அப்படின்னா, அதே வசனத்தில் பாருங்கள், யோவான் அதிகாரம் 1 வசனம் 18 கிரீக் பைபிளில் எப்படி இருக்குன்னா, பிதாவாகிய தேவனை குறித்து சொல்லும்போது அந்த காடுங்கிற வார்த்தை கிரீக்கில் எப்படி இருக்குன்னா தியோன். யெகோவா தேவனை குறித்து சொல்லும்போது தியோன் அப்படிங்கிற வார்த்தை இருக்குது. தியோன் என்கின்ற வார்த்தையினுடைய ஒரு சிறப்பு அம்சம் என்னன்னா, அந்த வார்த்தையை, அந்த பேர் வந்து பிதாவாகிய யெகோவா தேவனுக்கு மட்டுமே அந்த வார்த்தை கிரேக்க மொழியில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. வேறு யாருக்குமே அந்த வார்த்தை தியோன் அப்படிங்கிற வார்த்தை பயன்படுத்தப்படவில்லை. பிதாவாகிய யெகோவா தேவனுக்கு மட்டும்தான் பயன்படுத்தப்பட்டுள்ளது. ஆனால் தியோஸ் என்கின்ற வார்த்தை அப்படி அல்ல, அது ஒரு பொதுவான வார்த்தை. அப்போ இப்படிப்பட்ட ஒரு பேருக்கு உண்டான அந்த வார்த்தையினுடைய அர்த்தத்தெல்லாம் நம்ம ஆராய்ந்து பார்க்கும்போது, பிதாவாகிய தேவன் கடவுள், அவர் ஒரு தனி நபர், அவருடைய நாமம் யெகோவா. இயேசு கிறிஸ்து அவருடைய ஒரே பேரான குமாரன். அதே நேரத்தில் இந்த வேதம் எப்படி சொல்லுதுன்னா, இயேசு கிறிஸ்துவும் ஒரு தேவன் தான். அவர் யாருன்னா மைட்டி காட். ஆனால் பிதாவாகிய தேவன் அப்படி அல்ல, ஆல்மைட்டி காட், சர்வ வல்லமையுள்ள தேவன் என்று தான் வேதம் தெளிவாக எடுத்துரைக்கிறது. அன்பான சகோதர சகோதரிகளே, அப்போ இந்த பாடத்தின் மூலம் நாம் என்ன அறிந்து கொள்கிறோம்? இன்றைக்கு அநேக பேர் இயேசு கிறிஸ்துவ தேவன் காடுன்னு சொல்லியிருக்கனால இயேசுவும் பிதாவும் ஒருவர் தான்னு தவறான முடிவுக்கு வந்துடுறாங்க. ஆனால் வேதத்தை ஆராய்ந்து பார்க்கும்போது பிதாவாகிய யெகோவா தேவனுக்கு எந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க? தியோன் என்கின்ற வார்த்தையை தான் கிரேக்க வேதாகமத்தில் பயன்படுத்தியிருக்காங்க. அந்த தியோன் என்கின்ற வார்த்தை பிதாவாகிய யெகோவா தேவனுக்கு மட்டுமே பயன்படுத்தப்பட்டுள்ளது. ஆனால் தியோஸ் அப்படிங்கிற வார்த்தை, தியோஸ் என்கின்ற வார்த்தை தான் ஆங்கிலத்தில் காடு, தமிழில் தேவன் மொழிபெயர்த்திருக்காங்க. இந்த தியோஸ் என்கின்ற வார்த்தை பிதாவுக்கும் பொருந்தக்கூடியதாக உள்ளது, கிறிஸ்துவுக்கும் பொருந்தக்கூடியதாக உள்ளது, சாத்தானுக்கும் மொழிபெயர்த்திருக்காங்க அந்த தியோஸ் என்கின்ற வார்த்தையை. அதே மாத்திரமல்லாமல் தேவ வசனத்தை பெற்றுக்கொண்டவர்கள் அந்த இடத்துலையும் நம்ம மனிதர்களை குறித்து சொல்லும்போது அந்த தியோஸ் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. கடைசியாக சிலருக்கு வயிறே தேவன், அந்த வயிறே தேவன் இருக்கு இல்லையா, கிரீக் பைபிளில் தியோஸ் என்கின்ற வார்த்தையை தான் பயன்படுத்தியிருக்காங்க. அப்போ தியோஸ் என்கின்ற வார்த்தை ஒரு பொதுவான வார்த்தை. அப்போ இந்த பாடத்தின் மூலம் நம்ம என்ன கற்றுக்கொள்கிறோம் என்றால், ஒரே பேரான கடவுளே கடவுளை வெளிப்படுத்தினார்னு கிரேக்க பைபிளில் இருக்கிறனால இயேசு கிறிஸ்துவும் பிதாவும் ஒருவர் என்று அநேகர் தவறாக நினைக்கிறார்கள். ஆனால் வேதம் அப்படி சொல்லவில்லை. பிதாவாகிய யெகோவா தேவன் தான் கடவுள். அவரை வெளிப்படுத்த வந்தவர் யார்? அவருடைய ஒரே பேரான குமாரன். அப்போ குமாரன் யார்? இயேசு கிறிஸ்து. ஆனால் இயேசு கிறிஸ்துவ தேவனுடைய குமாரன் என்று வேதம் சொல்லுகிறது. அதே நேரத்தில் இயேசு கிறிஸ்துவும் ஒரு தேவன் என்று தான் வேதம் சொல்லுது.
அப்போ இயேசு கிறிஸ்து தேவனாக இருந்தாலும் அவருக்கும் ஒரு தேவன் இருக்காரு. அதை தான் நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். தாவீது அதை தான் சொல்கிறார், ஆதலால் தேவனே உம்முடைய தேவன். அப்போ இயேசு கிறிஸ்து தேவனாக இருந்தாலும் அவருக்கும் ஒரு தேவன் இருக்கார். அவர் தான் பிதாவாகிய யெகோவா தேவன் என்று வேதம் தெளிவாக எடுத்துரைக்கிறது. அன்பான சகோதர சகோதரிகளே, பிதாவாகிய யெகோவா தேவனை கடவுள் என்றும் இயேசு கிறிஸ்து அவருடைய ஒரே பேரான குமாரன் என்று நாம் விசுவாசிக்க வேண்டும், நம்ப வேண்டும். தொடர்ந்து இணைந்திருங்கள். இன்னும் அநேக சத்திய காரியங்களை நாம் தியானிக்கலாம். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதித்து சகல சத்தியத்திலும் நம்மை வழிநடத்துவாராக. ஆமென்.